அர்ஜுனனுக்கு தனது விஸ்வரூபத்தை காட்டிய கிருஷ்ணர் கூறுகிறார், பார்த்தா, இவர்கள் எல்லோரும் என்னால் முன்பே கொல்லப்பட்டவர்கள். நீ உடற்காரணனாக இரு. மிகவும் ஆழ்ந்த பொருளை உள்ளடக்கிய வரிகள் இவை. அர்ஜுனன் இனிமேல்தான் காண்டிபத்தையே ஏந்த போகிறான். பல நாட்கள் பெரும் போர் நடைபெறப் போகிறது. போரின் முடிவில்தான் இவர்கள் கொல்லப்பட போகின்றனர். ஆனால் போர் தொடங்கும் முன்பாகவே கிருஷ்ணர் கூறுகிறார், இவர்கள் எல்லோரும் தன்னால் முன்கூட்டியே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று. எப்படி இதனை ஏற்பது? ஏற்றுக்கொள்வது ஒரு புறம் இருக்கட்டும், முதலில் இதனை நமது அறிவால் விளங்கிக் கொள்ளவாவது முடியுமா? உயிரியல் விஞ்ஞானம் இந்த கருத்துக்கு ஒரு வடிவம் கொடுக்க முன் வந்துள்ளது. ஜீன்கள் எனப்படும் அடிப்படை ஆதார செல்களை ஆராயும் போது அவற்றில் அந்த உயிரின் செயற்பாடுகளுக்கான கட்டமைப்பு பொதித்து வைக்கப்பட்டுள்ளதை கண்டறிந்துள்ளனர். ஒரு மரத்தின் விதையிலேயே அந்த மரத்தின் வடிவம், உயரம், பருமன் ஆகியவை முன்கூட்டியே பதிக்கப்பட்டுள்ளன. எப்போது எங்கே முளைத்தாலும் அதன் உருவமும் செயல்பாடுகளும் இப்படித்தான், இதற்கேற்றபடித்தான் அமையும். மனிதனின் உயரம், வடிவம், பருமன், குணம், அவனை தாக்கும் நோய்கள் உட்பட அனைத்தும் அவனது DNA எனப்படும் ஆதார செல்களில் முன்கூட்டியே அமைக்கப்பட்டுள்ளன. அப்படி இருக்கும்போது நடக்கும் நிகழ்ச்சிகளும் ஏன் இதுபோல் முன்கூட்டியே அமைக்கப்பட்டிருக்க கூடாது? கம்ப்யூட்டரை வடிவமைக்கும் போதே அதன் செயல்பாடுகளை புரோகிராமிங் செய்வது போல் இவை எல்லாமே முன்கூட்டியே திட்டமிடப்பட்டவைதானோ என்று அறிவியல் இப்போது யோசிக்க ஆரம்பித்துள்ளது. விருப்பு வெறுப்பற்ற மனம் கொண்டவர்கள் நடக்கப் போகும் நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே கண்டறிந்து விடுகின்றனர். துரியோதனன் பிறந்ததுமே எதிர்காலத்தில் அதனால் ஏற்பட போகும் விளைவுகளை முன்கூட்டியே அறிந்து கொண்ட திருதராஷ்டிரனின் தம்பியும் அமைச்சருமான விதுரர், இவனால் பெரும் குல நாசம் ஏற்படும், இவனை கொன்று விடுங்கள் என்று கூறுகிறார். மகாபலியிடம் வாமனன் வடிவில் மகாவிஷ்ணு வந்து 3 அடி மண் கேட்கிறார். அருகிலிருந்த அசுரகுரு சுக்கராச்சாரியார், வந்திருப்பது நாராயணன் என்றே கருதுகிறேன், இவன் கேட்பதை கொடுக்காதே என்று எச்சரிக்கிறார். எனினும் இருவரது எச்சரிக்கைகளுமே பயனற்று விடுகின்றன என்பதை வரலாறு தெளிவாக காட்டுகிறது. துரோணரால் படுதோல்வி அடைந்து அவமானப்பட்ட துருபதன் துரோணரை கொல்லக்கூடிய ஒரு மகனும் அர்ஜுனனை மணக்கக்கூடிய ஒரு மகளும் வேண்டும் என்று வேண்டி யாகம் செய்ய முற்படுகிறான். உபயாஜர் என்ற முனிவரிடம் அதற்கான யாகத்தை நடத்தி தரும்படி வேண்ட அவர் அதற்கு மறுத்து விடுகிறார். யாகம் என்ற பெயரில் ஒருவனை கொல்ல வரம் வேண்டி என்னால் யாகம் செய்ய முடியாது என்கிறார். துருபதன் உபயாஜரின் சகோதரனான யாஜர் என்ற ரிஷியிடம் செல்கிறான். அவர் யாகத்தை நடத்தி தர முன் வருகிறார். மன்னனே, துரோணரை கொல்லக்கூடிய ஒரு மகன் உனக்கு பிறக்க வேண்டும் என்று இருந்தால் அவன் கண்டிப்பாக பிறப்பான். அப்படி ஒரு அமைப்பு உனக்கு இல்லை என்றால் அவன் பிறக்க மாட்டான். உன் கோரிக்கையை ஏற்கவோ மறுக்கவோ நான் யார் என்கிறார். ஆக அனைத்து செயல்களும் காலத்தால் நிகழ்கின்றன. காலங்களை நிர்ணயிப்பவனோ காலத்திற்கு அப்பாற்பட்டவனான பரமாத்மா.
இயற்கையில் எல்லாம் நிலையற்றவை, மறையக்கூடியவை. ஆனால் காலம் மட்டும்தான் நிரந்தரமானது என்று எண்ணிய விஞ்ஞானிகளே கூட தற்போது காலம் என்ற ஒன்று இல்லாத நிலையும் ஒன்று உண்டு என்று உணரத் துவங்கி உள்ளனர். விண்வெளியில் கருந்துளைகள் கண்டுபிடிப்பும் ஐன்ஸ்டைனின் சார்பியல் தத்துவமும் இதனை உறுதிப்படுத்துகின்றன. பூமி சூரியனை வலம் வர ஓர் ஆண்டு ஆகிறது. அதே சூரியனை கோஹிடெக் வால் நட்சத்திரம் ஒருமுறை சுற்றி வர 75,000 வருடங்கள் ஆகிறது. அங்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு வயது ஆகும்போது இங்கு 3.25 லட்சம் ஆண்டுகள் ஓடி மறைந்திருக்கும். எனவே காலமானது இடம், வேகம் இவற்றை பொறுத்து கூடும் அல்லது குறையும். எப்போது கூடுவதும் குறைவதும் உண்டோ அப்போது காலம் என்பது இல்லாமல் போகும் ஒரு நிலையும் உண்டு என்பது அவர்கள் கருத்து. ஆக இவை எல்லாவற்றிற்கும் இடையே ஒரு இணைப்பு, ஒரு ஊடகம், ஒரு ஆதார சக்தி இருக்க வேண்டும் என விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அறிவியல் இப்போது எட்டும் இந்த எல்லையை நமது மெய்ஞானம் என்றைக்கோ எட்டிவிட்டது. இதை நிரூபிக்க முக்காலம் கடந்து அப்பாலும் உள்ளானை என்ற ஒரு வரி போதும். சிலந்தியின் வலையில் சிக்கிய பொருட்கள் எல்லாம் அதில் ஒட்டிக்கொள்ளும். சிலந்தி இலைகளின் மீது நடுவாக சஞ்சரித்து அவற்றில் தனக்கு தேவைப்படாதவற்றை கீழே தள்ளிவிடுகிறது. காலம் என்னும் வலையில் ஆத்மாக்கள் தான் சிக்கிக்கொள்ளும். காலத்தையே சிருஷ்டித்த பரம்பொருள் எங்கும் சஞ்சரித்து அதனை விடுவித்துவிடும். காலவ மகரிஷியிடம் நவக்கிரகங்களும் உன் படைப்பின்படி உனக்கு இந்த நோய் என்பது கர்ம பலனாக அளிக்கப்பட்டுள்ளது. அதை மாற்ற எங்களால் ஆகாது. பரம்பொருளை தியானம் செய், அவரால் தான் முடியும் என்கின்றன. இதே கருத்தினை ஆண்டாளும் வெளிப்படுத்துகிறாள் திருப்பாவை 20ஆம் பாடலில். 30 மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்று துவங்குகிறாள். மாணிக்கவாசகர் தமது திருவெம்பாவையின் கடைசி பாடலில் பின்வருமாறு பாடுகிறார். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். இதில் ஆதியாம் பாதமலர், அந்தமாம் செந்தளிர்கள் என்ற வரிகள் முதலும் முடிவும் நீயே என்கின்றன. தோற்றமாம் பொற்பாதம், போகமாம் பூங்கழல்கள், ஈராம் இணையடிகள் என்பதன் மூலம் முக்காலமும் நீயே என்பது அவர் வாக்கு.